யார் அந்த குரங்கு மூஞ்சி, லூசு, மெண்டல்னு சொன்ன Deepthi Jeenanji நம்ம நாட்டுக்கு தங்கப்பதக்கம் வென்று நம்ம நாட்டையே பெருமைப்படுத்திருக்காங்க. எங்கன்னா பாரா ஒலிம்பிக்ஸ் பாரிஸ் நடந்த 2024 வருடத்துல. உங்களுடைய வரலாறு என்ன, இவங்க எப்படி இந்த இடத்துக்கு வந்தாங்க, ஏன் அவங்களை குரங்கு மூஞ்சின்னு சொல்றாங்கன்றத பத்தி இந்த பதிவுல விரிவாக பார்க்க போறோம். என் சேனலை புதுசா பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐகான் தட்டி விட்டுருங்க. அப்பதான் இது மாதிரி தொடர்ந்து உங்களுக்கு கிடைச்சிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போய் இந்த பதிவுல நம்ம நாட்டுக்கு பெருமை வாங்கி கொடுத்த Deepthi Jeenanji பத்தி அந்த பதிவுல விரிவா பார்க்க போறோம். நம்ம நல்லா இருந்தாலே, ஐ மீன் உடல் அளவிலும் மனசளவிலும் கையால நல்லா இருந்து பண வசதி இருந்தே நம்ம சமுதாயத்துல ஜெயிக்கிறாந்தா எவ்வளவு ஒரு கஷ்டத்தை நம்ம ஃபேஸ் பண்றாப்புல இருக்கும். ஆனா வந்து முகம் சின்னதா குரங்கு மூஞ்சி மாதிரி ஒரு லூசு, மெண்டலு, கிறுக்கு, மனநல குன்றியவ இருக்காங்க, இவங்க என்ன பண்ண போறாங்க அப்படின்ற ஏசுன காலகட்டத்துக்கு உள்ள எப்படி இவங்க நம்ம நாட்டுக்கு பெருமை கொடுத்தாங்க, அதை பத்தி அந்த பதிவுல விரிவா பார்த்துருவோம். நம்ம இவங்க தெலுங்கானா மாவட்டத்துல கல்லேடின்ற ஒரு குக்கிராமத்துல யாதகிரி தனலட்சுமி ரெண்டு பேருக்கு பிறந்த குழந்தை தான் Deepthi Jeenanji. ஸோ இவங்க 2003 வருடத்துல கல்லேடி கிராமத்துல பிறகுறாங்க. இவங்க பிறக்கும் போதே உங்க முகம் வந்து ரொம்ப சின்னதாகவும் உடம்பு பெருசா இருந்துச்சு. அதனால அங்க உள்ள கிராம மக்கள் வந்து இவங்களை ரொம்ப குரங்கு மூஞ்சி, குரங்கு மூஞ்சியா இருக்கிறாங்க, லூசு மாதிரி இருக்காங்க, மனநிலை வந்து பாதிக்கப்பட்டிருக்கு, இவங்க எப்படி இந்த சமுதாயத்தை வாழ போறாங்க அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் அவங்க ஏசுறாங்க. ஆனா இவங்க அப்பா யாதகிரி வந்து ரொம்ப தெளிவா இந்த பெண்ணை எப்படாச்சும் மேலாடத்துக்கு கொண்டு போகணும், ஒரு நல்ல இடத்துக்கு கொண்டு போகணுன்ற ரொம்ப தெளிவா இருந்தாங்க. அப்போது இவங்க மனசளவுல பாதிக்கப்பட்டிருந்தாலும் யாதகிரியும் தனலட்சுமியும் ஒருத்தர் ஒருத்தர் அன்பு செய்து இந்த பெண்ணை நல்லபடியா வளர்த்தாங்க. யாரா? Deepthi Jeenanji. இவங்க நல்லா விளையாடுற திறமை இருந்துச்சு, நல்லா ஓடுவாங்க. ஏன்னா ஒரு குரங்கு மூஞ்சியா இருந்தால தலை சின்னதா இருந்தா உடம்பு நல்லா ஸ்ட்ரென்த்தா இருந்துச்சு, நல்லா பெருசா இருந்தாங்க, கையெல்லாம் நல்லா பெருசா இருந்ததுனால கண்டிப்பா நல்லா ஓடுவாங்கன்ற மன திருப்தி இருந்துச்சு. அதனால இவங்க நல்லா ஓடுனாங்க. பார்த்த யாதகிரி வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டாரு, எப்படியாவது பெரிய இடத்துக்கு கொண்டு போகணும் அப்படின்ட்டு. அதனால அவங்க தெலுங்கானா மாவட்டத்துல ஒரு சின்ன ஒரு ஸ்கூல்ல சேர்க்கிறாங்க Deepthi Jeenanji யை. அவங்க 9th standard படிச்சுட்டு இருக்கும்போது கிரவுண்ட்ல விளையாண்டுட்டு இருக்காங்க. கிரவுண்ட்ல விளையாண்டுட்டு இருக்கும்போது அவங்க ஓடு திறமைய அவங்களோட பிடி வாத்தியார் கண்டுபிடிக்கிறாங்க. இந்த பெண்ணுக்கு ஏதோ ஒரு திறமை இருக்கு, இவங்களை எப்படியாச்சும் மேலிடத்துக்கு கொண்டு போகணும்னு ஆசைப்படுறாங்க பிடி வாத்தியார். அப்போ ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி அமையுது. இந்திய பயிற்சியாளர் ரமேஷ், ஜூனியர் பயிற்சியாளர் ரமேஷ் இவங்களோட பேர் ரீச் பண்ண வர்றாங்க. அங்கேயே அவங்க அந்த பெண்ணு ஓடுறதை பார்த்துட்டு அந்த ரமேஷ் அவங்களுமே வந்து ரொம்ப பெருமைப்பட்டாங்க, இந்த பெண்ணுக்கு ஒரு திறமை இருக்கு அப்படின்ட்டு. ஆனா இவங்க எப்படி வந்து இவங்க ஒலிம்பிக்ஸ்ல விளையாட்டை சேர்க்கிறதுன்ற போது இவங்களுக்கு மனநல குன்றிய உடைய ஆய்வு செஞ்சே ஆகணும், அவங்க சர்டிபிகேட் வாங்கணும் அப்படின்ற ஒரு கட்டாயத்துக்கு போறாங்க. அப்ப Deepthi Jeenanji வந்து மனநல குன்றியவர்ன்ற சர்டிபிகேட் வாங்குறாங்க. அதுக்கப்புறம் T20ல அவங்க செலக்ட் ஆகுறாங்க. அதுக்கப்புறம் அவங்களோட ஜேர்னி எப்படி போயிட்டு இருக்கு பாத்தீங்கன்னா, 2022ல அவங்க 400 மீட்டர்ல ஜெயிக்கிறாங்க அவங்க. அதுக்கப்புறம் 2023ல டெல்லியில் நடந்த விஷயம், டெல்லியிலையும் கோபிலையும் நடந்த விஷயத்துல இவங்க சாம்பியன்ஷிப் வாங்குறாங்க, வெள்ளி பதக்கம் வாங்குறாங்க. ஸோ அதுக்கப்புறம் இவங்களோட ஜேர்னி அப்படியே போயிட்டு இருக்கும்போது 2024வது வருடத்துல பாரிஸ்ல பாரா ஒலிம்பிக்ஸ் நடக்குது. அதுல இவங்க நம்ம இந்தியாவுக்கு பெருமை சேர்க்கும் விதமா கோல்டு மெடல் வாங்குறாங்க. ஸோ அது வந்து ரொம்ப ஒரு பெருமையா இருக்கு இந்திய அளவுல. அது மட்டும் இல்லாம அவங்க அப்பாவையும் அம்மாவையும் அவங்க சமுதாயம் சார்ந்த மக்கள் எவ்வளவு வந்து அவமானப்படுத்துறாங்க, கிண்டல் கேலிக்கு உள்ளாக்கி இருந்தாலும் மனசுல உள்ள தைரியம் இருந்ததுனாலதான் அந்த பெண் வந்து ஜெயிக்க முடிஞ்சது அப்படின்ற ஒரு தன்னம்பிக்கை அவங்களுக்கு இருந்துச்சு. இதுல ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, பிரியானா அப்படின்ற ஒரு பெண்மணி 55.12 வினாடியில வந்து 400 மீட்டர் கடந்தாங்க. ஆனா Deepthi Jeenanji 55.06 வினாடிலேயே வந்து அதை அச்சீவ் பண்ணிட்டாங்க. ஸோ அது வந்து உலக சாதனை படைச்சாங்க. யாராலையும் இதை அச்சீவ் பண்ண முடியல. ஆனா Deepthi Jeenanji வந்து அந்த பிரியானா பெண்மணியை உலக சாதனை வந்து பின்னுக்கு தள்ளப்பட்டாங்க. ஸோ அந்த அளவுக்கு உங்களுக்கு திறமை இருந்தது. அதை பெருமைப்படுத்தும் விதமா 2024ல பாரா ஒலிம்பிக்ஸ்ல கோல்டு மெடல் வாங்கின விதமா Arjuna விருதும் குடியரசுத் தலைவரால் வழங்கப்பட்டது. அது நாட்டுக்கு ரொம்ப பெருமையா இருந்துச்சுங்க. உண்மையிலே இந்த பெண்மணியை பார்க்கும்போது நம்மளாம் ஏமாந்துறாங்க. நமக்கு கை கால் எல்லாமே நல்லா இருக்கு. மூஞ்சி பாத்தீங்கன்னா குரங்கு மாதிரியே குட்டி மூஞ்சா இருக்கும். ஆனா மூக்கெல்லாம் சைடு வாங்கியிருக்கும். ஸோ அப்படிலாம் இருக்கும்போது இவங்களால ஒரு இவ்வளவு கான்பிடன்ட். ஏன்னா எத்தனை பேரும் இந்த பெண்மணியில குரங்கு மாதிரி இருக்குன்னு ஏசியிருப்பாங்க, ரொம்ப கிண்டல் பண்ணியிருப்பாங்க, மனசுல ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸா ஃபீல் பண்ணியிருப்பாங்க. ஆனா அதெல்லாம் உடச்சு எறிஞ்சிட்டு நானும் வந்து இந்த சமுதாயத்துல பெரிய ஆளா வர முடியும்னு ஓடினாங்க பாத்தீங்களா. ஸோ அதாங்க பாராட்டக்கூடிய விஷயம். இந்த பதிவை நான் சொல்ல விரும்புறது என்னன்னா, எல்லாருக்குமே ஒரு வகையான திறமை இருக்கும். சுத்தி உள்ளவங்க நிறைய பேர் நம்மளை ஏசுவாங்க, பேசுவாங்க, கிண்டல் பண்ணுவாங்க, நக்கல் பண்ணுவாங்க. இதெல்லாம் கருப்பா இருக்கிற, சிவப்பா இருக்கிற, இன்னும் உனக்கு பேச தெரியல, இதை வந்து ஒரு விஷயம் பண்ணும்போது இதெல்லாம் வந்து டிமோட்டிவேட் பண்ணுவாங்க. ஆனா நீங்க நல்லா மைண்ட்ல ஃபிக்ஸ் பண்ண என்னன்னா, உங்களுக்கு திறமை இருந்துச்சு அப்படின்னா அதை நோக்கி நீங்க பயணிச்சுட்டே இருங்க. சைட்ல உள்ளவங்களாம் தூக்கி எறிஞ்சிட்டு நீங்க முன்னோக்கி போயிட்டு இருங்க, கண்டிப்பா ஜெயிக்க முடியும் அப்படின்றத இந்த பதிவு நான் சொல்ல விரும்புறேன். நீங்க இந்த பெண்ணுடைய வரலாறை கேட்கும்போது உங்களுக்கு என்ன தோணுச்சு, நீங்க உங்களுக்கு என்ன திறமை இருக்கு அப்படின்றதையும் கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. இதோட இந்த வீடியோ எண்ட் பண்ணிக்கிறேன். அடுத்த பதிவை பார்ப்போம். See you all.